அனைவருக்கும் வணக்கம். நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, vasantha panchami, அதாவது வரக்கூடிய இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்றைய நாள் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி திதி அமைந்திருக்கிறதுங்க. இந்த பஞ்சமி திதியை நம்ம vasantha panchami அப்படின்னு சொல்லி அழைப்போம். அன்றைய நாள் நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது கல்விக்கு அதிபதியாக திகழக்கூடியவள் சரஸ்வதி என்று நம் அனைவருக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சரஸ்வதிக்கு உரிய தினமாக இந்த vasantha panchami அமைந்திருக்குதுங்க. இந்த vasantha panchami பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினத்தில் வீட்டில் சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் சரஸ்வதி தேவியின் அருளால் சிறந்த கல்வி, அறிவு, நல்ல ஞானத்தையும் பெற முடியும். இதோட செல்வ செழிப்புடனும் வாழ முடியும். இவை அனைத்தையும் பெறுவதற்கு எந்த முறையில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. vasantha panchami வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை நாம் vasantha panchami அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வசந்த காலம் தொடங்குவதற்குரிய ஒரு அறிகுறியாகவே திகழ்கிறது. அந்த vasantha panchami நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வசந்தம் அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். அதிலும் குறிப்பாக இந்த வசந்த பஞ்சமிக்கு உகந்த தெய்வமாக திகழக்கூடியவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நல்ல கல்வி, அறிவும், சிறந்த ஞானமும் நல்ல அறிவும் கிடைக்கும் என்று நம் அனைவருக்குமே தெரியும். இதை தவிர்த்து அன்றைய தினத்தில் நாம் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்வோம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று முழுவதுமே நாம் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவே கருதப்படுகிறது. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நல்ல நேரமாக பார்த்து நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒவ்வொருவருடைய வீட்டிலும் சரஸ்வதி படம் என்பது இருக்கும் இல்லைங்களா? அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிறம் என்பது மிகவும் பிடிக்கும் என்பதால் அன்றைய நாளில் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்வது நல்லது. அதே போல மஞ்சள் நிற பழங்களையும் மஞ்சள் நிற இனிப்பு பொருட்களையும் சரஸ்வதி தேவிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். இதோடு வீட்டில் படிக்கின்ற பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் படிக்கும் புத்தகத்தை எடுத்து வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இதோடு அன்றைய தினத்தில் நாம் தங்கம் வாங்கினோம் என்றால் எப்படி அக்ஷய திருதியை நாளன்று தங்கம் வாங்கினால் பல மடங்கு சேருமோ அதே போல்தான் vasantha panchami நாளிலும் நாம் தங்க ஒரு குண்டுமணி அளவாவது வாங்கினோம் என்றால் அதிக அளவில் சேரும் என்று கூறப்படுகிறது. அப்படி தங்கம் வாங்கும் சூழ்நிலையில் இல்லாதவர்கள் கூட தங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆவாரம் பூவை பறித்து வந்து சரஸ்வதி தேவிக்கு வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் அதுவும் தங்கத்திற்கு இணையான பலனை நமக்கு தேடித்தரும் என்றும், அப்படி ஒரு வேளை மரங்கள் இல்லாத பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய காய்ந்த ஆவாரம் பூவாயாவது வாங்கி வந்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை எங்குமே ஆவாரம்பூ கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை வாங்கி வந்து சரஸ்வதி தேவிக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பலனை பெற முடியும். பிறகு சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் நமக்கு நல்ல ஞானமும் சிறந்த கல்வி அறிவும் சிறந்த அறிவும் நல்லொழுக்கமும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். ஆக இந்த எளிமையான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இந்த vasantha panchami வழிபாட்டை நாம் அனைவரும் செய்து நாமும் நல் பிள்ளைகளும் சிறப்பான முறையில் வாழ்வதற்கு சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருளை பெறுவோம் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாழ்க வளமுடன்.